நான் பார்த்தேனா
ஐயோ,
இது முறைதானா? என்னை அடிப்பது வதைப்பது இதுவும் சரிதானா?
பாவிகளா,
எட்ட வைக்குமா?
பாவி, பதறு, ஒரு பெண் என்று பாராமல் ஒரு சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறாயே மூடனே.
நாங்க பாவிங்களா? விட்டாத விட்டாத.
அணைய போற விளக்கு எப்படி அணைய போற விளக்கு சுடர் விட்டு தான் எரியுமா?
யாரு நீங்க? ஓ
அப்படி என்றாலும் நீங்கள் அணைய போற விளக்கு சுடர் விட்டு எரியுவீர்கள்,
யாரியா? டேய்,
குடிக்க முடியாது.
முடியாதா? இத பார்த்தாயா? இந்த உலகத்தை எனக்கு கிடைக்காத பொருள் எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போது உன்னை என்ன செய்கிற பாரு.
பையா அவன் சோப்பு அப்படிங்கிற பையன். பையா வாடா முன்னால.
நான் சோப்பு போட்டு குடிக்கிறேன்.
ஆ இங்க வா, இங்க வா.
கொய்யா பழம் வச்சுன்னு வாயா பெரிய. யாரா நீங்க? டேய் ஓடி பையங்களே, யார் நீங்க?
நாங்க யாரும் தெரியல, நாங்க தான் ஆம்பளைங்க.
அப்ப நம்ம வேணா ஆம்பளை வேணா.
நீ ஆம்பளையா? நீ ஆம்பளையா? அப்ப உன் கூட வந்தவன்
ஆமா, அவன் பொட்ட பையன், அவன் கிடக்குற பிளாஸ்டிக்.
வாங்க.
யார் யார்
ஐயோ, நம்ம யாரு சொல்லு தெரியல.
டேய் காவலா, வந்திருப்பது யாரு?
வா வா, நீ யாரு, எந்த நாடு பேர் சொல்லு.
என்னுடைய நாடோ மணிபுரி நாடு.
மணிபுரி நாடு.
மணி மாறன் என்பார்கள்.
ஓ, மாறுகண்டா.
மார்கண்டம், மார்கண்டம், தோல் கண்டம், காலு தலை ஆத்தியா மகன் தேவைதான்
ஏய், இது யாரு தெரியல? மணி மணி அவன் பேர் மார்கண்டா.
மணிப்பூர் நாடு.
மார்கண்ணா, மார்கண்ண பேரை கேதியா?
ஆ
அட செவிட்டு முண்டா, ஒழுங்கா அவன் பேரை கேள்றா.
இருக்குதா?
அவனை செத்தா டேய்.
ஏய் வா.
இப்போ நம்ம நவு மூடல இருக்கிற அவனை செஞ்சு விடுறானா?
ஏய், நீ உள்ள போடா. நாங்க யாரு, நாங்க எப்படி எப்படி விசிறிட்டு இருக்கிறோம்? ஏய், உள்ள போடா. நீ விசிறு இல்ல, குளிருது.
விசிறீங்க.
போடா உள்ள.
ஏய் யாரா நீங்க?
நாங்க யாரு தெரியல? நாங்க ஒரு ஜென்டில்மேன்.
நீ டென்ஷன் பண்ணா கூட வந்தவன்
ஆ, அவன் ஒரு மென்டல்மேன்.
யாரியா?
உங்களை பார்த்தா அப்படியே இருக்கு.
யாரு மென்டலா? அடிக்க அடிக்க கூடாதுன்னு பார்த்தா போதே.
எப்படி யாரு கேட்டு போட.
ஏய் அடே மடியா, வந்திருப்பது நீ யார்?
ஏய் என்ன வேலையா?
உனக்கு என்னடா வேலை? ஓ
தகாத முறையில ஒரு பெண்ணை வழிமறித்து வரம்பு மீறி பேசுறீங்களே, யாரா நீங்க?
யாரியா? அகாத மரியா. அட மடியா, இத பார்த்தாயா?
ஆண்மகனா நீ?
அவ என்னோட பொண்டாட்டியாவா?
மனைவியா?
ஆமா, என்னோட மனைவி.
உன்னுடைய மனைவியா?
ஓ
பெண்ணே, என்னவா கூறுகிறா? உன்னுடைய மனைவி என்று கூறுகின்ற
இல்லைங்க, அவன் பொய் சொல்றான்.
அவன் கூறுவது பொய் வார்த்தை.
பொய், அவன் யாருன்னே எனக்கு தெரியாது.
அப்படியா? ஒரு புறமாக இரு. டேய், கேட்டா யார் என்று மனைவி என்று கூறுகின்றாயே.
இப்போ உனக்கு என்ன வேலை? வந்தல்ல, பார்த்தல்ல, கிளம்பு.
வந்து பார்த்துட்டு போவதற்கு வரவில்லை.
வேற எதுக்கு வந்துக்கிறோம்?
ஏய்,
எங்க அநீதி நடக்கின்ற அங்கெல்லாம் சென்று தட்டி கேட்க வல்லமை படைத்தவன் நான்.
ஏய் காவலா, அவன் மேல உரை போட்டு போறான் அவன.
தீட்டுறா தீட்டுறா நல்லா தீட்டுறா.
கிட்ட வந்து நின்னா உன் மூக்கு ஓட்டணும். நான் ஐயோ உள்ள ஓடி போடும்.
ஏய், ஏற்கனவே ஓட்ட மாட்டேன்.
யார் அவன் லைன் பண்ணுவா?
ஏய், ஏனோ ஓட முகம் தான் இருக்கிற.
ஏய் எஜமா, பாக்குறதுக்கு ஆம்பளை மாதிரி இருக்கிறான், உள்ள போயிடலாம் வா நம்ம.
ஆ
அவன் ஆம்பளை மாரி என்ன பண்ண நம்ம யார் நம்ம என்ன பண்ணீங்க என்னம்மா?
நல்லா இருக்கு.
வேறு அவன் பாக்குறதுக்கு ரவுடி மாதிரி இருக்கிறான்.
ஆமா.
ரவுடியா
ஆ காலில் ஷூ போட்டுக்கிறான்,
டேய்
ஆ
ஃபுல் பேண்ட் போட்டுக்கிறான், ஃபுல் பேண்ட் ஆ
என்ன பேட்டா பேட்டு டேய்
அரை சொக்கா போட்டுக்கிறான்.
அரசோட போட்டுக்கிறான்.
ஆ ஏங்க
டேய்
அவனோட நம்ம எவ்வளவு போட்டுக்கிறான்?
ஐயோ மன்மத குஞ்சிடா அப்பா நீ அப்படியே இது வில்லி மாரி வந்துக்கிறான் வெளியே வரும்போது.
என்னடா யாரு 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 யாரு?
போடு போடு.
டேய் இத பார்த்தாயா, வந்தது தவறு.
டேய்
என் பாடத்தை விழுந்து மன்னிப்பு கேள், உமக்கு உயிர் பிச்சை அளிக்கிறேன்.
உனது பாதத்தில் நான் பணிவதா?
ஆமா
ஆமா
ஏய், உனது பாதத்தை பணிவதற்கு வரவில்லை.
ஏய் பாதத்துல முடியாத, காலில் வேணா ஊத்து ஓட்டு.
ஆமா, யார் நீங்க? என் மதிப்பு
பாதம் கால்
ஏய்
இங்க வா.
சொல்றான்.
இது வந்து பாதம், அவனுக்கு இது காலு.
இது பாதம்.
என்னடா இது பாதம் காலு
எப்ப பேச்சு
கேட்பேன்.
போடா பாத்து.
டேய் ஏன்டா பேசிக்கிறீங்க?
யாரா நீங்க?
யாரா அது தெரிகின்றதா?
யாரு?
விந்தியா தேசம்.
இந்திய தேசமா?
ஆமா, அந்த விந்திய தேசத்தை ஆளக்கூடிய வீரவத்தாசுர தம்பி
ஏய் நான் சொல்ல மாட்டேன்.
இல்லையா?
நாங்க யார் தெரிஞ்சா?
யாரு?
இந்த விஜய் தேச ஆளக்கூடிய வீரபத்ரா தம்பி தம்பி தோட சொல்றேன்.
கூடிய
தனராதாசுரன்.
ஆமா அதுதான் அக்கல் தூக்காத போட்டா சரி மத்தியா தெரியல. கை தூக்கி கிடக்குற எப்ப பார்த்தாலும்.
சேவிங் பண்ணல.
ஐ கை தூக்காது போய் நின்னு பேசு.
டேய், ஒரு ஆண் மகன் என்றால் உன்னுடைய வீரத்தை என்னை போல ஒரு ஆடவரிடத்தில் காட்ட வேண்டாம். விட்டு விட்டு கேவலம் ஒரு பெண்ணிடத்தில் காண்பிக்கின்றாயே. ஏய், மனது பாருங்க, ஓடி.
யாரா நீ வீரம் உள்ள வீரம் உள்ள
நாங்களா ஏன் ஆம்பளை வீட்டு வச்சுல நாங்க பொட்டை நாங்க வச்சாத்துக்கிறோம் அப்படியே. ஆ பேசு போ
இத பார்,
ஒரே விட்டா உள்ள போய்.
நீயா நானா என்று பார்த்து விட வாட பார்க்கலாம்.
ஏய் நீ மட்டும் தான் வால் வச்சுக்க நினைச்சுக்காத.
ஆ என்னடா
நாங்களும் ஆளுக்கு ஒரு
என்ன வச்சுக்கிறான்?
நீங்க ஆளு
வால் வச்சுக்கிறோம்.
பால் வச்சுக்கிறான், விடக்கூடாது.
அவன் விடக்கூடாது. ஆ
அடே வடையா
வால் வச்சுக்கிறா.
ஆ
ஏன் இங்கே இங்கிற மரத்து மேல ஏறி உக்காரான்?
ஏய் அப்ப என்ன அவன்? ஏய் வாடா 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 விஞ்ஞானி பார்க்கலாம். வாடா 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 விஞ்ஞானி பார்க்கலாம்.
அந்த பாடு பாருங்களா?
நடைய போறா.
வாடா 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 விஞ்ஞானி பார்க்கலாம்.
ஏய், 8 நாளைக்கு நல்லா இரு.
ஆ பின்ன மிச்ச நாள் சேர்த்து போய் சொல்றியா?
வாடா, 8 நாளைக்கு தொடர்ந்து நாடகங்குது.
ஆ
8 நாள் மட்டும் இருந்தா போதும்.
ஏன் கேக்குதியா?
அப்புறம் 2 நாள் லீவு.
கேட்டுக்கிறியா?
இப்ப என்ன பண்ணா?
என்ன பண்ணா?
என்ன பண்ணா பார்க்கலாம்.
வாடா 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 விஞ்ஞானி பார்க்கலாம் பார்க்கலாம் போனா அவன் வெட்டலான்னு போறான்.
அவன்கிட்ட போயிட்டு என்ன பண்ணா?
அவன் இங்கே பிடிச்சி வச்சுக்கிறான்.
கோலி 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 எத்தனமா வந்துட்டான்.
கோழி கோழியா குண்டு குண்டாக்குதியா?
எல்லாம் நல்லா இருக்கு. குண்டு குண்டாக்குதா?
ஆ அது கீழே வந்துட்டா ஒன்று தொங்குது வர பால் மாதிரி ஒன்று தொங்குதியா?
எவ்வளோ கூட்டா? கத்திரா கத்திரா.
நீங்க போயிடா, நான் இங்க வந்துடுறேன்.
அட கராம்பி கத்திரா.
ஆனா
நீ இப்படி
அடே அட பாத்தா, உன்னை விடுவது கிடையாது. அட உன்னை விடுவதில்லை.
உன்னை விடுவதில்லை.
உன்னை கண்டு பயந்து ஓடக்கூடிய நான் அல்ல.
டேய் வயிறு உள்ள போயிட்டா நாங்க டெய்லி வயிறு சோறு சொல்றோம் நாங்க.
ஒரு மனிதனா
போயிடு.
நீ சோறு துன்ற
அவன் என்னத்த சொல்லுவான் யாருக்கு தெரியும்?
அவரே
கையோடு இன்னைக்கு இந்த ஊரு கையோடு கேட்டான்.
நான் அதை சொல்லிடா, அதேண்டா சொல்லிடா.
வாடா ஏய் எப்படி இருக்கிறான் பாரு, காட்டுக்கார பையன் மாரி.
ஏய் வாடா மோதி பார்க்கலாம். போட்ட சிறுவனை வெள்ள பட்டாளமா வேண்டுமா?
யார்
பட்ட சிறுவனை வெள்ள பட்டாளமா
பொட்டத்திருவிழா வேண்டாம், பட்டாள வேண்டுமா?
வேண்டுமா?
வாடா.
நீயே நானா என்று பார்த்து விடலாம்.
ஏய் அவனை விடாத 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 விடாத. ஏய் ஏய் அவனை விடாத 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 அவனை விடாத விடாத விடாத. ஏய் ஓடாது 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 ஓடாது.
விளையாடி பாருங்க.
என்ன
என்ன கோழி எத்தாந்துக்கிற?
என்னத்துக்கா?
கோழி எத்தாந்துக்கிற விளையாடுவதற்கு?
என்னடா எப்ப நல்லா என்ன நல்லா புடிச்சு அடிக்கிறான் அவன்.
அப்பவே சொன்னேன், வீணா இது
நேத்தா
ஜாக்கி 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 புடிச்சு அடிக்கிறீங்க பிய.
வார்த்தை அளவு.
ஏங்க எஜமா காணா?
ஏதோ வந்தது பரவாயில்ல, காலில் விழுந்த, அதனால மன்னிச்சு விடுற.
ஆ ஆ என்ன பண்ண நானே?
உங்க அண்ணன் யாரோ டப்பா வாங்கிறான்.
ஆ புப்பா நம்ம கம்பெனி ஓனர் பிளாஸ்டிக்.
ஒன்னும் தெரியல, மணிமாறன் கிட்ட அடிபட்டு உதப்பட்டு ஓடி ஓடி வந்துட்டாரு. அவங்க அண்ணன் கிட்ட பத்தி
சொல்றேன் சொல்றேன்.
பெண்ணு
நான் யாரா?
ஏன் வந்தாய்? எதற்காக வந்தாய்?
எதற்காக வந்தேனா? நான் தான் தேவ உலகத்தை அரசாண்டு வரக்கூடிய தேவேந்திரன் இந்திராணிக்கோ 4 நாட்டிய மாதர்களின் மூத்தவன். என்னுடைய பெயரோ அரம்பை. அப்படி இருந்தாலும் உங்களுடைய இந்திராணி அம்மாவிற்கு நாளைய தினம் பிறந்த நாள்.
பெண்ணே,
பிறந்த நாளை முன்னிட்டு பூலோகத்திலே பாரிஜாத மலரை பறிக்க வேண்டும். வந்தவுடன் அந்த பொறியாளர்களிடம் மாட்டிக்கொள்வேன் ஐயா.
எவ்வளவு மங்கையா தேவ இந்திர சபையில் ஆட்டி ஆடுபவள் அரம்பையா உன்னுடைய பெயர்.
அப்படிதான். ஆமா ஆமாம்.
ஓ, பூலோகத்தில் இருக்கக்கூடிய நறுமண மலர்களை பறித்து எடுத்து செலவைக்கு வந்தீர்கள். அச்சமயத்திலே இந்த கருணையில் சிக்கிவிட்டீர்கள்.
வேணாம்,
அப்படியே ஒன்று உன்னை காப்பாற்றி விட்டேன். பெரும் மகிழ்ச்சி அடைந்து என்னுடைய பெயரோ மணி மாறன் என்பார்கள்.
உங்களுடைய பெயரோ மணி மாறன்.
சரி, உண்மை உன்னை காப்பாற்றியது நல்லது.
அப்படியா?
புண்ணியமாக நினைக்கிறேன். நான் சென்று வரேன்.
எங்க போறீங்க?
எனது கடமை முடிந்தது. ஆபத்தில் இருந்தால் உயிரை பணி வைத்து உன்னை காப்பாற்றுகிறேன்.
ஏங்க என் கற்பை காப்பாத்துனீங்க. என் கற்பை காப்பாத்துறதுக்கு பரிசு நான் தர வேண்டாமா?
முள்ள பெண்ணாக இருக்கின்றார். சரி, உயிரை பழி வைத்து காப்பாற்றினாரே, அவருக்கு ஏதாவது ஒரு பரிசு தரலாம் என்று உன்னுடைய எண்ணம்.
ஆமா,
மித்த நல்ல எண்ணம்.
என்ன பரிசு தெரியுமா? என்னையே பரிசாக தருகின்றேன்.
என்ன, உன்னையே எனக்கு பரிசாக அளிக்கின்றாயா?
என்னுடைய பெயரோ மாறன்.
என்னமா கூறுகிறாய்?
ஆமாங்க,
தெரிந்துதான் பேசுகின்றாயா அல்லது புரியாமல் பேசுகின்றாயா?
நான் என்னையே உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்கின்றேன். உங்களுக்கு புரியவில்லையா?
தவறான வார்த்தை. நீ யார்?
தவறான வார்த்தை.
நீயோ தேவலோகத்து மங்கை, தேவருக்கெல்லாம் தலைவனாக திகழக்கூடியவர் தேவேந்திரன்.
தேவ உலகத்து மங்கை. ஆமா
அப்பேற்பட்டவர் இடத்திலே நாட்டிய ஆடுபவள்.
ஆமா.
உயர்வென்ன தாழ்வேக்கு ஏணி வைத்தால் எட்டாது. வேண்டாம் அம்மா, நீ நினைப்பது தவறு. அந்த வழியே சென்று விடு.
என்னங்க, கோபுரமாக இருந்தாலும் குப்பைக்கு வந்துதான் ஆக வேண்டும். குப்பையாக இருந்தாலும் கோபுரத்துக்கு சென்றுதான் ஆக வேண்டும்.
நானும் மானிட பிறவி, தேவலோகத்து மங்கை, ஏணி வைத்தால் எட்டாதுமா? வேண்டாம், சொல்வது கேள்வி.
வேண்டாமா?
வர
நில்லுங்க. உங்களை பார்க்கின்ற பொழுது என் மனசில் காதலாகப்பட்டது பிறந்து விட்டது. ஏனென்றால் என்னை கட்டி அணைத்து ஒரே முத்தம் கொடுக்க வேண்டும்.
கட்டி அடுத்து முத்தமா?
ஆமா.
நீ எத்தனை முறை கேட்டாலும் முத்தமே கிடைக்காது, மொத்தமாவும் கிடைக்காது. ஆளை விட்டு
எங்க எங்க போறீங்க மாமா?
அவர் வர மாட்டாரு, வர மாட்டாரு, அவரு காரணம் வர மாட்டாரு.
கூவுற குயிலு சேவல பார்த்து படிக்குது பாட்டு. மாமா மயங்கிடலாமா?
குவர கோயிலை சேவலை பார்த்து படிக்குது பாட்டு, கொஞ்சம் பதில் சொல்ல கேட்டு மாமா மடங்கிடலாமா? ஏ மாமா மடங்கிடலாமா?
கூவுற குயிலு சேவல பார்த்து படிக்குது பாட்டு. பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாமா?
ஐயா
மாமா
ஈ மனசு ஒரு ராகத்திலே இன பாடி பாடி மெல்ல பறக்குது. ஏ மாமா ஏ மாமா ஏ மாமா தாரம்மா சில முத்தாரம்மா மாமா மழங்கிடலாமா, ஈ மாமா மழங்கிடலாமா. உங்களை கோயில சேவலை பார்த்து படிக்கிற கொஞ்சம் பதில் சொல்லு கேட்டு மாமா மடங்கிடலாம். ஏ மாமா ஊர் உறங்கும் நேரத்திலே என் மேல தாளம் மிக போடுது. ஏ மாமா தாளமா ஏ சில தாளமா வந்து சேரும் மாமா மழங்கிடலாம். ஏ மாமா மழங்கிடலாம். குவர கோயில சேவலை பார்த்து.
காதல் பித்து பிடித்து என்ன அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். இது சரியில்லை. பலமுறை எடுக்கிற வார்த்தை கேளாமல் அடைந்த தீர்வு இல்லை என்றால் கட்டி எடுத்து மொத்தமாக கொடி என்று நிற்கின்றது. இதெல்லாம் ஒரு பெண்ணா? எது மாலை நேரத்து மயக்கம், காதல் தேவனின் பழக்கம். மாலை நேரத்து மயக்கம், காதல் தேவனின் பழக்கம். விரல் மேலே என் விரல் வைத்து போகும் இன்பத்தில் மிதக்கும். மாலை நேரத்து மயக்கம், காதல் தேவனின் பழக்கம்.
முனிவன் மனமும் போகும் பாதை போக பாதை தானே, பாதிதான பாதி காதல் தேவைதானே, போக பாதிதானே காதல் தேவன் இந்த மேலே இதை வைத்து வரப்போகும் அது துவக்கு மாலை நேரத்து மயக்கம். நீ யாரு, எப்பேற்பட்டவள், எவருக்கெல்லாம் தலைமையாக திகழக்கூடியவன்? அப்பேற்பட்ட இடத்தில் நாட்டிய ஆடுபவர்கள் அரம்பை. தேவலோகத்து மங்கை ஒரு தேவதை என்று கூறுவார்கள். கேவலம் நானும் ஒரு மானிட பிறவி. என் மீது ஆசைப்படுவது தவறு. வந்த வழியை சென்று நானும் வரேன்.
முத்தம் கொடுக்க முடியுமா முடியாதா மாமா?
பிடிவாத குணமாக இருக்கின்றது. கட்டி அணைத்து முத்தம் கொடுத்தால் விட்டு விடுவாயா?
எப்படி தெரியுமா மாமா?
எதை தர
புது வலையில அரைச்சி கையில தான் நினைச்சி மாமன் கிட்ட பேச போற
புது வளையலை அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா.
புது வலையில அரைச்சி
புது வளையலை அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி மாமா கிட்ட பேச போற மணிக்கணக்கா. மணி விளக்கு விட்டு விட்டு எழுப்பி விட்டு மாமா கிட்ட பேச போற நாள் கணக்கா.
நாள்தோறும் காத்திருந்தேன் நானே தவம்
அப்படியா?
நான் தூங்கினேன் நானே தவம் இருந்தேன் உனக்காகத்தான் மாமா உனக்காகத்தான்.
நான் கூட மனசுக்குள்ள
எப்படி?
துண்டு வேலையில இறைச்சி துண்டையில தான் நினைச்சு மாமா கிட்ட பேச போற மணிக்கணக்கா. தூங்காமணி விளக்கு தூங்கி விட்டு எழுப்பி விட்டு மாமா கிட்ட பேச போற நாள் கணக்கா.
ஆசை உனக்கு மட்டும்தானா? ஆசை என்பது எனக்கும் உண்டு, இல்லை என்று கூறவில்லை. இருந்தாலும் நீ தேவலோகத்து மங்கை என்பதற்காகத்தான் மன வருத்தம், வேறொன்றும் இல்லை.
அப்படியா?
கட்டி அணைத்து மொத்தம் கொடுத்தால் என்னை விட்டு விடுவாய், உண்மைத்தானே?
உண்மைதான்.
வானத்தில் பறந்தோட வண்டிற்கோர் இயற்கை, வயலே சாய்ந்தாட பயிர்க்கோர் தென்றல். தென்றல் ஒரு நேரத்தில் இந்த மந்தார சோலையிலே சொல்லவா? கட்டித்தா கசக்கிடத்தா ஒரு விதமா இருக்காதா? கட்டித்தா கசக்கிடத்தா ஒரு விதமா இருக்காதா? ஓர கட்டி என்ன பாத்தீரியே, உசுப்பி விட்டு சும்மா மறைக்கிறீங்க. இந்த மாலை இந்த மாமனுக்கு வேலை வச்சு இதுவா
இதுக்கு தான் இந்த அவசரம்,
பொத்தித்தா முரசிடுத்தா ஒரு விதமா இருக்காதா? ஒத்தித்தா முரசிடுத்தா ஒரு விதமா இருக்காதா? ஓர கட்டி என்ன பாத்திரியே, உசுப்பி விட்டு நம்ம மறைக்கிறீங்க. இந்த மாலை இந்த மாமனுக்கு வேலை வச்சு இதுவா?
இதுக்கு தான் இந்த அவசரம். இதயமே கொஞ்சம் அடக்கலம்.
தயங்கி வாழும் அழகு தயங்கி வாழும் அழகு அட கிட்ட போட்டுக்கிட்டு வயசு, அது கிட்ட இருக்குது வயசு. அட கிட்ட போட்டுக்கிட்டு வயசு, அது கிட்ட இருக்குது வயசு. இந்த மாலை இந்த மாமனுக்கு வேலை வச்சு
என்னங்க,
பெண்ணாக பிறந்தால் வெக்கம் இருக்க வேண்டும்.
அச்சம் மடம் ஞானம் பயிற்சி என்று சொல்லக்கூடிய நான்கு குணாதிசயங்கள் இருக்க வேண்டும்.
இல்லைன்னு சொல்லல.
ஒரு பெண்ணாக பிறந்தால் அச்சமடம் ஞானம் என்று சொல்லக்கூடிய நான்கு குணாதிசயங்களை கொண்டு
பரவாயில்லையே, நல்லாத்தான் பேசுற, கொஞ்சம் உரக்கத்தான் பேசுறேன். என்ன கூச்சமா?
சத்தமாக பேசணும். எனக்கு
கூச்சம் இருக்க வேண்டியதுதான். கூச்சம் அதிகமா இருக்க கூடாது.
எப்படிங்க?
அம்மா, உன்னை விட்டு பிரிவதற்கு மனமே வரவில்லை.
அப்படியா?
என்னவென்று சொல்லவா? சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை.
சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை.
ஒருவர் மீது ஒருவர் சாத்தி போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் மீது ஒருவர் சாதி ஓடும் போது ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு.
பாடலாம் பாடலாம். ஒருவர் மீது ஒருவர் சாந்தி ஓடும் போது ஆடலாம் பாடலாம்.
போல் சொல்லும் வார்த்தைகள், பூவை போல் பேசும் வார்த்தைகள்,
சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பேசும் வார்த்தைகள்.
வார்த்தைகள் போல் பேசும் வார்த்தைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும்.
ஆசை என்னென்ன காதல் பெய்யட்டும். ஒருவர் மீது ஒருவர் சாந்தி ஓடும் போது பாடலாம் பாடலாம்.
கட்டி கவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண்ணென்ன பின்னிக் கொள்ளட்டும்.
கட்டை காதல்கள் கொள்ளட்டும், கண்ணி பெண்ணென்ன பின்னி கொள்ளட்டும்.
கட்டி கவல்கள் பெண்ணென்ன பின்னிக் கொள்ளட்டும். அயல் பாவை அங்கங்கள்,
அகத்தால இன்னும் சொந்தங்கள்
அயல் பாவை அங்கங்கள் இன்னும் சொந்தங்கள்
போல் ஏங்கிக் கொள்ளுங்கள். ஒருவர் மீது ஒருவர் சார்ந்து ஓடும் போது ஆடலாம் பாடலாம்.
ரம்பா, ரம்பா, மயக்கம் ஓவராகி விட்டதா? மயக்கம் விட்டு இருக்கின்றார் அரம்பா. இதுதான் தகுந்த நேரம். இச்சமயத்தில் இவளை விட்டு பிரிந்து செல்லவிடும். இவளோடு ஒன்று சேரலாமா? சேருவது தவறில்லை, மாபெரும் பாவம். சரி, இப்போதே தப்பித்து செல்லலாம். வரண்டே அப்பாவி பெண்ணே.
என்ன இது?
என்ன வைத்தா?
இந்த மாறனாகப்பட்டவன் என் மீது ஆசை கொண்டு என்னை மோசம் செய்தானே. அப்படி இருந்தாலும் மாறனாகப்பட்டவனை நான் என்ன கேட்டேன்? ஒரு முத்தம் தான் கேட்டேன். அவனோ என்னை ஏமாற்றி விட்டான். அப்படி இருந்தாலும் மாறனை மாலையாக மாற்றி ஒரு முத்தம் என்ன, 100 முத்தம் தருகின்றேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஒரு முத்தம் தானே கொடுக்க மாட்டேன்னு சொன்னான்.
வீட்டுல அரிசி
அந்த மாறனுக்கு இப்பொழுது நான் 100 முத்தம் தருகின்றேன்.
கீதா,
அப்படி இருந்தாலும் இப்பொழுதே தேவ உலகம் செல்ல வேண்டும். சென்று வரட்டா?
உன்னை சொல்லாத நாளில்.